Hi viewers, welcome to Bel Cooking. அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எங்க வீட்ல பொங்கலுக்கு என்னெல்லாம் செய்வோம்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் பொங்கல்ல இருந்து ஆரம்பிக்கலாமா? ரெண்டு வகையான பொங்கல், வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல். வெண்பொங்கலுக்கு ஒன்றரை கப் பச்சரிசிக்கு முக்கால் கப்பு பாலும் தண்ணியும், சர்க்கரை பொங்கலுக்கு அரை கப் பச்சரிசிக்கு கால் கப் பாலும் தண்ணியும் சேர்த்து ரெண்டும் கொதிக்க வைக்கணும். பால் பொங்கி வரும்போது ரெண்டு பொங்கலுக்கும் ஊற வச்சிருக்கிற அரிசியை சேர்க்கணும். வெண்பொங்கலுக்கு ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துடலாம். ரெண்டு பொங்கலுக்கும் ஒவ்வொரு ஸ்பூன் நெய் சேர்த்துடலாம். சர்க்கரை பொங்கலுக்கு ஒரு உருண்டை வெல்லம் எடுத்து கீச்சி எடுத்துடலாம். கையோட நெய்யில் அண்டி பருப்பும் கிஸ்மிஸ் பழத்தையும் வறுத்துடலாம். வறுத்ததை ரெண்டு பொங்கலுக்கும் ஷேர் பண்ணி போட்டுக்கலாம். சர்க்கரை பொங்கலுக்கு எயிட்டி பெர்சன்டேஜ் அளவுக்கு ரைஸ் வெந்த உடனே சர்க்கரை போட்டு கிளறணும். பிஞ்சளவு உப்பு சேர்த்துட்டோம்னா ஸ்வீட் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ வெண்பொங்கலும் சர்க்கரை பொங்கலும் ரெடி ஆயிட்டு. இனி வெண்பொங்கலுக்கு சாம்பார், அவியல், இஞ்சி கூட்டு ரெடி பண்ணலாம். சாம்பாருக்கு நூத்தி ஐம்பது கிராம் துவரம்பருப்பு எடுத்து நல்லா கழுவி வேகிறதுக்கு தண்ணியும் ஒரு சின்ன துண்டு காயம், அஞ்சாறு வெள்ளைப்பூண்டு, கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்து நாலஞ்சு விசில் வேக வச்சு எடுக்கணும். பருப்பு நல்லா வெந்த பிறகு நல்லா மசிச்சு விட்டுட்டு கட் பண்ணி வச்சிருக்கிற காய்கறிகளை சேர்த்து திரும்பவும் ஒரு விசில் வேக வச்சு எடுத்துட்டோம்னா சாம்பாருக்கு காய் வெந்துடும். சாம்பாருக்கு மசாலா பொடி சேர்க்கலாம். மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, சாம்பார் பொடி, குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, புளித்தண்ணி எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சாம்பார்ல ஊத்திட வேண்டியதுதான். ஊத்திட்டு ஒரு கொதி வந்த பிறகு கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சு சேர்த்துட்டோம்னா சாம்பார் ரெடி. இனி அவியலுக்கு சட்டி சூடான உடனே தேங்காய் எண்ணெய், எண்ணெய் சூடான உடனே கடுகு, கடுகு பொரிஞ்ச பிறகு கட் பண்ணி வச்சிருக்கிற காய்கறிகளை சேர்க்கணும். அது கூட கருவேப்பிலை, மஞ்சள் பொடி சேர்த்து காயை நல்லா பெரட்டிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வேக விடணும். அதுக்கப்புறம் அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து திரும்பவும் மூடி போட்டு காயை வேக விடணும். காய் முக்கா வேக்காடு வந்த பிறகு உப்பு சேர்க்கணும். அவியலுக்கு தேங்காய் கூட அரைக்கிறதுக்கு பச்சை மிளகாய், ஜீரகம், தேங்காய், கருவேப்பிலை இவ்வளவும் சேர்த்து கொர கொரப்பா அரைச்சி அவியல்ல சேர்க்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு பச்சை வாடை போன பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். சூடு ஆறுன பிறகு தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தா அவியல் ரெடி. இஞ்சி கூட்டு செய்யறதுக்கு இந்த சைஸ் அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கிறேன். கடாய் சூடான உடனே எண்ணெய், எண்ணெய் சூடான உடனே சின்னதா கட் பண்ணி வச்சிருக்கிற இஞ்சியை நல்லா வதக்கணும். இஞ்சிலையும் காரம் இருக்கும், அதனால வரமிளகா கம்மியா சேர்த்தா போதும். அது கூட ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல், கொஞ்சம் புளி சேர்த்து இஞ்சி கூட்டுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து கொஞ்சம் கலர் மாதிரி வர்றது வரைக்கும் வறுக்கணும். சூடு ஆறுன பிறகு நல்லா மைய அரைச்சிட்டு கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சு சேர்த்துட்டா இஞ்சி கூட்டு ரெடி. எங்க வீட்டுல பொங்கலுக்கு செய்யக்கூடிய அஞ்சு ரெசிபியும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அன்டில் then இது உங்கள் Bel Cooking. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வரட்டா.